சார் இருக்கும், அது என்ன சார் இதயத்தில் காதல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு கண்டிப்பா டைரக்டர் விளக்கம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னும் அவர் தனியா கேட்டா சொல்லல அன்னைக்கு. அதனால வந்து லாஸ்டா பேசும்போது இதுக்கு நீங்க வந்து கொஞ்சம் விளக்கம் கொடுத்துட்டு பேசணும். நன்றி. லாஸ்டா நீங்க நன்றி உரை முடிச்சிடுங்க. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர் பாவம் நேற்று நைட்டு தான் நான் போன் அடிச்சு அவருக்கு 2 நம்பர், நிறைய நம்பர் வச்சிருக்காரு, நிறைய வீடு வச்சிருக்காரு. ஆனா எந்த நம்பர் எடுப்பாருன்னு தெரியல எனக்கு. நேற்று நைட்டு ஒரு நம்பர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் தொடர்பு கொண்ட ஒரு வீட்டுக்கு போகணும்னு சொல்லி, அப்புறம் சாரிம்மா நான் தான் உனக்கு நிறைய நம்பர் கொடுத்தேன், எந்த நம்பர் இருக்கீங்கன்னு தெரியல சார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் காலையில சார் வந்து லேட்டா வந்தாலும் பரவாயில்ல நீங்க வந்துருங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்தோம். நல்ல ஒரு சகோதரர், ஒரு பெரிய ஒரு ஹெட்வைட்லாம் இல்லாம சரி நீங்க கூப்பிட்டீங்க நான் வரேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி வந்து இந்த படத்துல அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இங்கு வருகை தந்திருக்கும் திரு பவர் ஸ்டார் ஐயா அவர்களை வருக வருக என பெரிய ஒரு கரகோஷத்துடன் ஐயாவை வாழ்த்துரை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
போட்டோ வீடியோ பாருங்க சார். Okay sir, okay sir, photo okay தானே? ஓகே.
என் உயிரில் மேலான ரத்தத்தில் ரத்தமான ரசிகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை இனிய வேளையில நான் ரொம்ப இரண்டு கையில் மூலம் வணங்குகிறேன். என்னை இங்கே அழைத்த என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்றதா, ஆனால் சகோதரிலாம் சொல்ல மாட்டேன், ஃப்ரெண்டு தான் சொல்லணும். கல்பனா அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். நிறைய வீடு இல்லை, வீடு இருக்கு, எல்லாம் வாடகை கொடுத்துருக்கேன். மற்றபடி நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒரே வீடு தான். நம்பர் 2 நம்பர் கொடுத்தேன், ஒரு நம்பர்ல கூப்பிட்டுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நம்பர்ல கூப்பிடாங்கம்மா, அது ஒர்க் ஆகாது, இன்னொரு நம்பர் தான் இருக்காருன்னு கூப்பிடல. யதார்த்தமா நான் காலைல கூப்பிட்டேன். ஐயோ நான் கூப்பிட்டேனே வந்தேனே போனேன், சினிமா டைலாக்லாம் பேசினாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா நான் வரேன்னு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது படம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். இதயத்தில் காதல்னு சொல்லி கண்டிப்பாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற வரணும். ஏன்னா டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீல் எல்லாமே ப்ரொடியூசர் வந்துட்டாங்க. கவுன்சிலர் ஒருத்தர் தான் வரல. இப்போ விசாரிக்கும்போது அவங்க கவுன்சிலர் இருந்தாங்க, செல்வத்தோட ஒய்ஃபு.
அதனால இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக வரணும். அதையும் தாண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்க புதுமுகம்லாம் நல்லா நடிக்கணும், வெற்றி பெறணும், இந்த படம் நல்லா ஓடணும்னு சொல்லி முழு மூச்சோடு நீங்கள் நடிக்கணும். அது வேகம் வேணும். என்னடா ஒரு படம் இதாயிடுச்சா அப்படி போச்சுன்னா நினைக்காதீங்க. முடிஞ்சவரை எஃபெக்ட் போடுங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் இறங்க சினிமாக்காக, அதனால தப்பு இல்லை. நல்லபடியாக நீங்கள் படம் எடுத்து ஜெயிக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த மாதிரி ஆடியோ லான்ச்சு பூஜையெல்லாம் வர்றது. இதோட நின்றாம ஒரு சில படங்கள்லாம் ஆடியோ லான்ச்சு வருவாங்க, அதோட அப்படி நின்றோம், பூஜை போடுவாங்க நின்றோம். அந்த மாதிரி இல்லாம கண்டிப்பா நீங்க முழு முயற்சியோட இந்த படத்தை முடிச்சு, இதை சின்ன படம் பெரிய படம் வித்தியாசம் இல்லாம தேட்டருக்கு கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி காட்டணும். அதான் ஜெயிக்கிறோம். அதனால இந்த சினிமாங்கிறது ஒரு பெரிய கடல். இதுல நீந்துறவங்க நீந்தி வரவங்க ரொம்ப கஷ்டம். அதனால ஒரு சிலர் அந்த கடல்ல நம்மளை எல்லாம் மூழ்கி அடிச்சிருவாங்க, சில பேர் தான் மேலே வருவாங்க. அந்த மாதிரி இல்லாம போட்டி எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த போட்டியை தாண்டி தான் நம்ம வரணும். அதனால நீங்க எல்லாம் புதுமுகமாக இருக்கிறீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்கிறது என்னுடைய அனுபவம். கண்டிப்பா இந்த படத்துல நீங்க நல்லா நடிச்சு இந்த மாதிரி என்னுடைய உயிரில் ரெண்டு கண்களாக பத்திரிகையாளரும் தொலைக்காட்சியில் இருக்கிறீங்க, அவங்களையும் நல்லா பூஸ்டப் பண்ணி நல்லா வெற்றி பெறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த படத்தை மிக சிறப்பாக கொண்டு வருவதற்கு இல்லாமல் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.
நன்றி ஐயா அவர்கள். சின்ன பிள்ளைங்களா இருந்தா பவர் ஸ்டார் வந்திருக்கானே ரொம்ப கிட்ட எல்லாம் போயிட்டு சால்வைகளை போடுறாரு, கையில வந்து பாக்கெட்ல எப்பவுமே தாலியோடய தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, போகும்போது செக் பண்ணணும் அவரை நாங்க. இப்போ 4-5 வீடு இருக்குன்னு சொன்னாரு. 4-5 வீட்லயும் வந்து யார் யார் இருக்காங்கன்னு தான் நமக்கு தெரியாது. வாழ்த்துக்கள், அதுக்கு ஒரு திறமை வேணும். வாழ்த்துக்கள் ஐயா. நிகழ்ச்சியின் அடுத்தபடியாக ஹார்ட் டிபார்ட்மெண்ட் திரு ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இறுதி கட்டமாக கேரளாவிலிருந்து வருகை தந்திருக்கும் திரு அஜித் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். அவர்களுக்கு கௌரவம் செலுத்தப்படுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வேலூரிலிருந்து வருகை தந்திருக்கும் பார்த்திபன் ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ராஜ்குமார் சார் வாங்க.
இதயத்தில் காதல் முக்கிய நபர், இப்படத்தின் தயாரிப்பாளர் திரு சௌந்தரையா அவர்களை வாழ்த்துரை வழங்கி இயக்குனர் பேசணுமா? இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வடபாதி ஆதீனம் சாமிஜி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடை அழைக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். சுபமான அருமையான இந்த தருணம், இந்த இதயத்தில் காதல் என்ற இந்த படம் வந்து நல்ல வெற்றி பெறவும், சௌந்தர்யா அவர்களுடைய வெற்றி படம் இது சாதாரண விஷயம் இல்லை. செல்வம் பேரு அகிலா செல்வம், இந்த படம் வெற்றி அடைஞ்சு பெரிய செல்வத்தோடு திகழணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அதாவது எத்தனை செல்வங்கள் வேணாலும் இருக்கலாம், அருட்செல்வம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அருட்செல்வத்தோடு அருட்புகழ் கிடைக்கலாம், அருளோடு கூடிய புகழ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னுடைய பேரன் அவன் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான இந்த தருணத்துல இந்த குழந்தைகள்லாம் நல்லா சிறப்பா நடிச்சு நல்ல பேரும் புகழும் பெற்று சௌந்தர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய பேரை எடுத்து தந்து பெற்ற தாய் தந்தையருக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி செல்வனாக அருமையா வெற்றி தரணும். நான் வந்து எத்தனையோ நிகழ்ச்சிகளை சிறப்பு அழைப்பாளராக போனவன். நான் போனா அந்த இடம் வெற்றி பெறுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அது செல்வத்துக்கு தெரியும். அதனால ஏன்னா ஒரு விஷயத்தை மனதார ஆத்மபூர்வமா உண்மையானவங்க நேர்மையானவங்க போகும்போது அது வெற்றி அடையும். அந்த வகையில தம்பியை குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், நல்லா வெற்றி அடையணும் இந்த படம். எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து இந்த இதயத்தில் காதல் என்ற படம், இந்த படத்துல வந்து பார்த்தா ஆரம்பத்துல இங்க வாங்கம்மா, முதல்ல ஒரு அம்மா பேசிட்டு இருந்தாங்க. இந்த நான் கவிஞர் 1800 பாடல் எழுதுனவன். அந்த வார்த்தைகளை வந்து கரெக்டா கமா முற்றுப்புள்ளி வச்சு அருமையா வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப வாழ்த்தினப்போ. அதே மாதிரி இந்த அம்மா வந்து, நான் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்துல டிவிஜேல இருக்கேன், நான் பத்திரிகை ஆசிரியர் வேற. நீங்க உங்களுடைய பத்திரிகையில என்னை பத்தி வந்திருக்கு. ரொம்ப அற்புதமா அந்த வரிகளை ஒன்று ஒன்று அவங்க பேசும்போது, அந்த அழைக்கும் போது கடைசியில ஒரு கேள்வி வச்சாங்க பாருங்க, இதயத்தில் காதலுக்கு பதில் சொல்லிட்டு வெளியில போனேன். நானும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். ஏன்னா இதயத்தில் தான் காதல் வரும், வேற எங்கேயும் வராது. ஆனா அது உலகம் தரணும் இவரு. அந்த நல்ல அருமையா நீங்களும் வரிகளை எடுத்து கரெக்டா பண்ணீங்க. ஒரு பதம் பதமா.
சார் ஆஃப்டர் ரிலீஸ் தான் சார் விளக்கம் சொல்லணும். இப்பெல்லாம் சொன்னா
ஆமா, கடைசியா தான் ஒரு விளக்கம் சொல்லணும்.
ஆமா ஆமா, படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் ரிவ்யூ.
அதுக்காக நான் உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு எத்தனையோ பணிகள் இருந்தாலும். அதனால சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி. அனைவரும் வாழ்க, அனைத்தும் வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு சிரஞ்சீவியாக வாழ்க. இது எத்தனை இருந்தாலும் இந்த ஒளிப்பதிவு எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க கையில தான் இருக்குது. அழகா இருக்கிறதா எப்படி இருக்குதுன்னு அந்த அதுதான் உண்மை. படம் எடுக்கலாம், நீங்க செலவு பண்ணலாம். அவங்க அந்த ஒளிப்பதிவாளர்கள் அந்த ஏக்கங்கள், அந்த ஒளிப்பதிவு பண்ணும்போது அவங்க எடுக்கிறதுல தான் அந்த அழகே இருக்கு. அதனால அவங்க எல்லாம் பல்லாண்டு வாழணும். ஐயா அவர்கள் ரொம்ப ஆர்கே அன்புச்செல்வன் ஐயா அவர்கள் எனக்கு தெரியும். அவர் எனக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. ரொம்ப நான் அந்த சிவாஜி சார் ஐயா டிவி பல முறை மீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல இது. எல்லாம் சிறப்படையணும், வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மிகப்பெரிய இந்த படத்தை வெற்றி விழா கொண்டாடும் போது நான் வருவேன் திருப்பினு. வாழ்க.
நிகழ்ச்சியின் இறுதிக்கட்டமாக இதயத்தில் காதல் படத்தின் இயக்குனர் நமக்கு அந்த சந்தேகத்தை சொல்லிவிட்டு அனைவருக்கும் நன்றி உரையாற்றுவார். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார். நான் ஒரு சின்னதாக கொஞ்சம் பேசிக்கலாம்னு ஆசைப்படுறேன். என்னோட பேர் வந்து சவுந்தர். சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்பத்துல இருந்து வந்தேன். சினிமால இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும்னு எனக்கு தெரியாது. அன்பு சார் ஒரு நாள் சொன்னாரு, படாத பாடுபட்டேன், சுத்தாத சுத்து இல்ல, ரோடு ரோடா தெரு தெரு அலைஞ்சேன்னு. கிட்டத்தட்ட நானும் அதே மாதிரி தான் ரோடு ரோடா தெரு தெருவா பசி பட்டி சோறு தண்ணி இல்லாம குடும்பத்துக்கே தெரியாது அந்த அளவுக்கு அழுகதான் வருது. அவ்வளோ வலி. சினிமால சாதாரணமா கிடையாது. இங்க நிக்கிறது இங்க வந்திருக்கிறது எல்லாமே சாதாரண விஷயங்கள் கிடையாது. அந்த உணர்வுகள், அந்த கடவுள் கிட்ட இருந்து அந்த கலை ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும்தான் இங்க வரவே முடியும், இந்த இடத்துல நிக்க முடியும். இது கலைத்தாய்க்கு சொந்தமான இடம். இந்த இடத்துல பிறக்கிற பிறப்புக்கே ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த மரியாதையான பிறப்புல பிறந்தவங்க தான் கலைஞர்கள். அந்த கலைஞர்களை மதிக்க தெரியணும் ஃபர்ஸ்ட். எல்லா கலைஞர்களையும் சரி, எல்லாருமே நம்ம நண்பர்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர் நம்ம குடும்பத்துல பிறந்தான்னா அவனை தட்டி கொடுத்து வளர்த்து மேல கொண்டு வரணுன்ற எண்ணமே கிடையாது. அவனை எப்படியாவது வேற ஏதாவது ஒரு துறைக்கு போ, வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போ, ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போனா கூட குடும்பத்தை நடத்தலாம், ஒரு படைப்பாளின்றது சாதாரண விஷயம் கிடையாது. கடவுளுக்கு தான் படைக்கிற தகுதி வந்து கடவுளுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தான், அந்த இயக்குனருக்கு தான் அந்த படைப்பாளின்ற தகுதி இருக்கு. ஸோ ஒரு கதையை வந்து ஒரு குடும்பத்தோட வாழ்க்கை, ஒரு அரசியல், ஒரு சாமி எப்படி இருக்குன்றதெல்லாம் நமக்கு சினிமால தான் தெரியும். ஒரு பேய் இருக்க எப்படி இருக்குன்றது கூட நமக்கு சினிமா தான் தெரியும். சினிமா தான் இன்னைக்கு உலகத்தையே மாத்தி காட்டிட்டு இருக்கு. அந்த சினிமாவை மாத்தி காட்டுற இடத்துல நம்ம இருக்கிறது ரொம்ப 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 பெருமையான ஒரு விஷயம். ஸோ நான் முதல்ல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா தேடும் போது எத்தனையோ பேர்கிட்ட போய் தேடி இருக்கேன். யாருமே வந்து அவ்வளோ சாதாரணமாக வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணா டைரக்டர் ஆகலாம், யார் வேணா கேமராமேன் ஆகலாம். செல்போன் வச்சுருக்கிறவங்க எல்லாமே கேமராமேன், எல்லாருமே டைரக்டர். ஸோ அதனால அந்த டைரக்டருக்கும் மரியாதை இல்லை, அந்த கேமராமேனுக்கும் மரியாதை இல்லை. அந்த லெவல்ல சினிமா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த மாதிரி திரைப்பட பூஜைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஒரு சினிமா, புது சினிமாவை கொண்டு வரணுன்ற நோக்கத்துல தான். அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தில் காதல் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே கேட்டாங்க. நான் கிட்டத்தட்ட சொன்ன எல்லாருமே கேட்டாங்க. இதயத்தில், அது என்ன இதயத்தில் காதல் மேடம் கூட கேட்டாங்க. இதயத்தில் காதல், இதயத்துலதான் காதல் வரும், வேற எப்படி வரும் அப்படின்னு. ஆனா இதுக்கு விளக்கம் வந்து கிளைமேக்ஸ், என்னுடைய படம் வந்து வேற லெவல்ல பேசும். யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ். நிச்சயமா 2 மணி நேரத்துல கடைசி அந்த 5 நிமிஷத்துல நான் தட்டிட்டு போயிடுவேன். 100% எனக்கு அந்த கான்பிடன்ட் இருக்கு. முன்னோட்டமா ஒன்னா சொல்லலாம், இதயத்துல இருந்து வர்றது இன்னைக்கு காலத்துல இல்ல. பணத்தை பார்த்து வருது, புகழை பார்த்து வருது, அந்தஸ்தை பார்த்து வருது, காரு, பங்களா, வீடு, இதை பார்த்து தான் காதல் வருது. நெசமா இல்லையா சார்? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்துல தான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருடைய சொத்தும் இன்னைக்கு வந்து செல்போன் தான். செல்போன் இல்லாத ஸ்டூடெண்டே கிடையாது. ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், வீடு இருக்கோ வாசல் இருக்கோ, ரோட்ல உட்காந்துக்கிற பசங்க கிட்ட கூட 10,000 ரூபாய் செல்லு வச்சிருக்கான். ஸோ இன்னைக்கு காதல் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது, இதயத்துல இல்லை. ஸோ அதை தான் இந்த கதையில சொல்ல வந்திருக்கேன். ஒரு வித்தியாசமான முயற்சி, கண்டிப்பா இளைஞர்களுக்கு பிடிக்கும். ஸோ நிச்சயமா வந்து என்னுடைய முதல் படமே வேற வேற ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்துல தான் பண்ணியிருந்தேன். பாடகர் மனோசருடைய பையனை வச்சு படத்தை முடிச்சு சென்சார் பண்ணிட்டேன். நிச்சயமா அந்த படம் வந்ததுன்னா ஒரு பெரிய ஒரு மீடியால இருக்கிறவர் சொன்னாரு, இந்த படம் வந்து வெளியே வந்ததுன்னா மிகப்பெரிய டைரக்டர் வரிசையில சவுந்தர் நீ இருப்ப, உன் கால் ஷீட்டுக்காக நாங்க வெயிட் பண்ணியிருப்போம் அப்படின்னாரு. நிச்சயமா எனக்கு அந்த படம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இதயத்தில் காதல் வந்து எனக்கு சிறந்த டைரக்டர் வரிசையில நான் கண்டிப்பா இருப்பேன். 2025 கண்டிப்பா அந்த படம் ஜெயிக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா என் கதையில நான் என்ன சொல்லணும் அதை கேட்கணுன்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை வந்து புதுசா செலக்ட் பண்ணேன். அது காரணம் என்னன்னா ரோடு ரோடா பிச்சை எடுக்கணும் ஹீரோ.
அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேடம் கேட்டாங்க கதை சொல்லும் போதே வந்து, சார் இந்த குடிக்கிற சீனெல்லாம் வைக்காதீங்க சார் என் பையனுக்கு அப்படின்னாங்க. குடிச்சிட்டு ரோடு ரோடா பிச்சை எடுப்பான் அப்படின்னு. இதான் சீன். என்னை நம்பினா தான் உங்க பையனை ஜெயிக்க வைப்பேன். அவன் உங்க பையன் கிடையாது, என் கதைக்கு அவன் ஹீரோ. ஸோ இன்னிலேருந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னேன். அதனால தான் அவர் முடியை வளர்த்துக்கிட்டு வேற பைத்தியம் மாதிரி இருந்தார் அவர். இப்போ எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கதை கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே மாதிரி ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு முதல் முதல்ல சந்திக்கும் போது சொல்றாங்க, நான் எத்தனையோ பேர் அதான் சொன்னேன், ஒரு எல்லா குடும்பத்திலையும் சினிமானாவே வந்து பார்த்தீங்கன்னா வேணாம்னு தான் சொல்லுவாங்க. சினிமாவை அங்கே இருக்கு, அதெல்லாம் உருப்படுற வழியை பாரு, அதெல்லாம் வந்து உதவாதவனுக்கு தான். இந்த மாதிரி மட்டமா பேசுற இடத்துல ஒரு உண்மையான தாய் தந்தையை நான் பார்த்தேன். என் பையனை எப்படியாச்சும் நான் ஹீரோவாக்கி காட்டணும் அந்த அம்மா சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லை.